மூன்று பேர் சம்மந்தப்பட்டது தான். அதாவது ஒரு அமைச்சருடைய கணவர் அந்த கம்பெனிக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் அவார்ட் பண்ணியிருக்காங்க. மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஒரு டிஏபியை சேர்ந்தவர், அந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரும் ஒரு டிஏபியை சேர்ந்த அமைச்சர். ஸோ இந்த ரீதியில் நீங்கள் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா வந்து இது வந்து முன்ன பக்கத்தான் சொன்னது என்னென்னா வந்து நான் நேரடியான அந்த கான்ட்ராக்ட் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நம்ம வந்து நம்ம கட்சியில் உள்ளவங்களுக்கு நம்ம கொடுக்க மாட்டோம், இது பொதுவான ஒரு டெண்டர் விட்டு தான் கொடுப்போம்னு அந்த சொன்னது எல்லாமே மீறிட்டாங்க. இன்றைக்கி தலைமை ஆணையர் வந்து சொல்லிட்டாரு இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு. பட் இருந்தாலும் வந்து 2 நாளுக்கு முன்னே வந்து நம்மளுடைய பிரதமர் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து சொல்லியிருக்காரு, ரெப்போர்ட் எடுத்தால் நம்ம ரெப்போர்ட் பண்ணாலும் நம்ம நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. வணக்கம். ஓகே, செக்கு சேகர், சிலாங்கூர் உரிமை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர். என்னோடு வந்து ராஜ் துணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் உரிமை மாநில உரிமை பொருளாளர் லாரன்ஸ். ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னா வந்து எஸ்பிஆர்எம் ஊழல் தடுப்பு ஆணையம் சிலாங்கூர் தலைமையகத்தில். இப்போ என்னென்னா வந்து இப்போ நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஒரு அமைச்சருடைய கணவருக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து நேரடியாக ருண்டிங் துருஸ் அந்த முறையில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த கான்ட்ராக்ட் வந்து அவங்களுக்கு அவார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ரீதியில் வந்து எஸ்பிஆர்எம்மோட தலைமை ஆணையர் வந்து சொல்லிட்டாரு இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு. பட் இருந்தாலும் வந்து 2 நாளுக்கு முன்னே வந்து நம்மளுடைய பிரதமர் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து சொல்லியிருக்காரு, ரெப்போர்ட் எடுத்தால் நம்ம ரெப்போர்ட் பண்ணாலும் நம்ம நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. ஸோ அந்த ரீதியில் வந்து சிலாங்கூர் மாநில உரிமை நம்ம ஏன்னா சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள ஒரு கான்ட்ராக்டு இது வந்து சிலாங்கூர் மாநில மக்களுடைய வரி பணத்தில் உள்ள இது அரசாங்கம். அப்போ அந்த ரீதியில் வந்து நாம் உரிமை வந்து மக்கள் சார்பாக இந்த ஒரு ரெப்போர்ட் வந்து நம்ம இன்றைக்கி தரோம். குறிப்பாக வந்து சிலாங்கூர் மாநில எஸ்பிஆர்எம் வந்து கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, துரித விசாரணை செய்வாங்கன்னு நம்ம நம்புகிறோம். அந்த ரீதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து என்ன இதுன்னா வந்து அந்த கட்சியை சேர்ந்த மூத்த ஒரு அமைச்சர், முக்கியமான ஒரு அமைச்சருடைய கணவர், அந்த கணவர் சிலாங்கூர் மாநிலத்தில் வந்து அந்த கட்சியை சேர்ந்த டிஏபியை சேர்ந்த ஒரு ஆட்சிக்குழு உறுப்பினரை வந்து அவங்க தான் அவார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அவார்ட் பண்ணது வந்து அந்த எது சம்பந்தமாக வந்து ஒரு அமைச்சர், அதுவும் டிஏபி அமைச்சர், 3 பேர் சம்மந்தப்பட்டது தான். அதாவது ஒரு அமைச்சருடைய கணவர் அந்த கம்பெனிக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் அவார்ட் பண்ணியிருக்காங்க. மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஒரு டிஏபியை சேர்ந்தவர், அந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரும் ஒரு டிஏபியை சேர்ந்த அமைச்சர். ஸோ இந்த ரீதியில் நீங்கள் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா வந்து இது வந்து முன்ன பக்கத்தான் சொன்னது என்னென்னா வந்து நான் நேரடியான அந்த கான்ட்ராக்ட் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நம்ம வந்து நம்ம கட்சியில் உள்ளவங்களுக்கு நம்ம கொடுக்க மாட்டோம், இது பொதுவான ஒரு டெண்டர் விட்டு தான் கொடுப்போம்னு அந்த சொன்னது எல்லாமே மீறிட்டாங்க இன்றைக்கி. அப்போ மறுசீரமைப்பு மறுமலர்ச்சி அப்படின்னு சொன்ன இந்த பக்கத்தானுடைய வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? அந்த ரீதியில் இன்றைக்கி நம்ம வந்து சிலாங்கூர் உரிமை கட்சி வந்து இங்கே நம்ம ரெப்போர்ட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக வந்து என்னென்னா வந்து நீங்கள் இதில் நல்லா கவனிக்க வேண்டியது, நம்ம கேள்வி என்னென்னா வந்து ஏன் வந்து மந்திரி பெசார் மற்றும் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு வந்து இந்த அமைச்சருக்கு அவருடைய கணவர் அந்த கம்பெனியில் இருக்காருன்னு அவங்களுக்கு தெரியலையா? ஒன்று. ரெண்டாவது வந்து ஏன் வந்து ஓப்பன் டெண்டர் இல்லாமல் ருண்டிங் துரோஸ், ஓகே, நேரடியாக அந்த அவங்க ஏன் வந்து கொடுக்கப்பட்டது? மூன்றாவது வந்து நிறைய கம்பெனி வந்து ரொம்பவும் அனுபவம் வாய்ந்த நிறைய கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி வந்து 2019 தான் வந்து இந்த கம்பெனி வந்து வந்திருக்கு. அனுபவம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் உள்ள ஒரு கம்பெனிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை விட வந்து நிறைய பல பல கம்பெனிகள் இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கல. ஒன்று வந்து ஏன் வந்து இந்த ஷரிகட் ஆசியா மொபிலிட்டி இவங்களுக்கு சிறப்பான ஒரு சலுகை ஏன் வந்து கொடுக்கப்பட்டது? இது நான்காவது. என்ன ஐந்தாவது என்னென்னா வந்து நம்மளுடைய போக்குவரத்து அமைச்சருக்கும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டிஏபி இவங்கெல்லாம் இவங்களுக்கு இல்லை இடையில என்ன வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது, எப்படி இந்த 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 கான்ட்ராக்ட் வந்து இந்த கம்பெனிக்கு குறிப்பிட்ட கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டது? ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த கேள்விகள் 5 கேள்வி நம்ம கேட்டிருக்கோம். அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ரெப்போர்ட் வந்து 8-9 பக்கம் எஸ்பிஆர்எம்ல வந்து இன்றைக்கி ரெப்போர்ட் நம்ம தரோம். அதே போல் இங்கே நம்ம செய்தியாளருக்கு நம்ம செய்தியாளர் அறிக்கை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ரீதியில் வந்து கண்டிப்பாக இதை வந்து எஸ்பிஆர்எம் ஊழல் தடுப்பு ஆணையம் வந்து கண்டிப்பாக ஒரு சுயேட்சையான ஒரு ஆணையம். அது வந்து சரியான ஒரு கண்டிப்பாக விசாரணை நடத்தி இதனுடைய என்னது அந்த விசாரணையை வெளிப்படையாக தெரிவிக்கணும்னு சொல்லி இந்த வேலையை நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.